தமிழக மக்களுக்கு வணக்கம். என்னோடய பெயர் வந்து முத்துகிருஷ்ணன் ஜே, மதுரை. நான் வந்து வர ஏப்ரல் மாதம் வந்து 4, 5 தேதிகளில் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து ஒரு ஸ்டீவியா சம்மிட்னு சொல்லி ஒரு சம்மிட் நம்ம வந்து நடத்த போகிறோம். நம்ம அந்த ஸ்டீவியா சம்மிட்டு எதுக்குன்னு கேட்டிங்க அப்படின்னு சொன்னால், தமிழ்நாட்டில் வந்து ஒரு லட்சம் மக்களை வந்து லட்சாதிபதிகள் ஆக்கணும் அப்படின்ற ஒரு திட்டமாகவும், அது போக வந்து லட்சம் முதலாளிகளை உருவாக்கணுன்ற ஒரு திட்டமாகவும் நம்ம வந்து வகுத்துருக்கோம் நம்ம. ஸோ அதை வந்து முன்னெடுப்பதற்காக வந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து இந்த ஸ்டீவியா சம்மிட் நம்ம நடத்துகிறோம். ஸோ ஸ்டீவியா சம்மிட் அப்படின்னும் போது வந்து அந்த ஸ்டீவியானா என்னன்றது சொல்லணும் அப்படின்னு சொன்னால், ஸ்டீவியா தமிழில் வந்து சீனி துளசி, இனிப்பு துளசின்னு சொல்லுவோம். இந்த சீனி துளசி, இனிப்பு துளசி வந்து எதுக்கு பயன்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு உதாரணமாக வந்து ஒரு புள்ளியியல் விவரத்தை சொல்கிறேன் நான். என்னென்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் இந்திய அளவில் விட தமிழ்நாட்டோடைய சர்க்கரை நோயுடைய அளவு எண்ணிக்கைன்னு பார்த்தீங்க அப்படின்னா 72 லட்சம் சர்க்கரை நோயாளிகள் வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த சீனி துளசி, இனிப்பு துளசி, அதாவது ஸ்டீவியா அப்படின்ற வந்து ஒரு இனிப்பான். அது வந்து எப்படின்னா, நமக்கு தெரிஞ்ச இனிப்பான்னு பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை சீனி, நாட்டு சக்கரை, பனங்கருப்பட்டி, தேன், இந்த நாலும் வந்து நமக்கு தெரிஞ்ச இனிப்பான்கள். இந்த இனிப்பான்கள் வரிசையில் வந்து ஸ்டீவியாவும் ஒரு இனிப்பான். அந்த இனிப்பான் வந்து இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து ஒரு சிறந்த மாற்று அப்படின்னு சொல்லி உலகம் முழுவதும் வந்து நிரூபிக்கப்பட்டு நிறைய உணவுகள் வந்து இந்த ஸ்டீவியா மூலமாக உற்பத்தி செய்யப்பட்டு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதன் மூலமாக வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு, அதாவது தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு, அதாவது புதிய வேலைவாய்ப்பு தேடுற இளைஞர்களுக்கும், புதிய தொழில் வாய்ப்பு தேடுகின்ற பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் வந்து ஒரு புதிய தொழில் முறையை வந்து உருவாக்கி தரணும் அப்படின்ற ஒரு முயற்சி தான் இந்த முயற்சி. அதில் வந்து லட்சம் லட்சாதிபதிகள் திட்டம், லட்சம் முதலாளிகள் உருவாக்கும் திட்டம் அப்படின்னு நம்ம உருவாக்கியிருக்கோம். நம்ம இதை வந்து புள்ளியியல் விவரமாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னு சொன்னால், இப்போ ஏற்கனவே வந்து நம்ம ஜொமேட்டோவை பற்றி அவங்களுடைய புகழை பற்றி பேசியிருந்தோம். அவங்க எந்த அளவுக்குலாம் வந்து தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பை உருவாக்கியிருக்காங்கன்னு சொல்லி பேசியிருக்கோம். நம்ம அந்த ஜொமேட்டோவுடைய அந்த வேலை வாய்ப்பையும் நம்ம தொழில் வாய்ப்பையும் ஒரு சின்னதாக ஒரு கணக்கு போடுவோமே, பார்ப்போமா? ரைட். இப்போ ஜொமேட்டோவில் வந்து 2 லட்சம் பேர் வேலை பார்க்குறாங்க. 2 லட்சம் பேருக்கு வந்து 20,000 ரூபா வந்து சம்பளம் தராங்க. அப்போ 2 லட்சம் பேர் இன்ட்டு 20,000 அப்படின்னா 400 கோடி ரூபா வருது. ஓகேங்களா? இந்த 400 கோடி ரூபாவில் வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோம்னா, லட்சம் பேரை வந்து லட்சாதிபதிகள் ஆக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம் நம்ம. அப்போ 2 லட்சம் பேர்த்தில் வந்து 1 லட்சம் பேரை மாற்றிட்டோம் அப்படின்னு சொன்னால் என்ன ஆகுது அப்படின்னா, 2 லட்சம் பேருக்கு 20,000 சம்பளம் தராங்க. நம்ம வந்து 2 லட்சம் பேர்த்துலேருந்து 1 லட்சம் பேரை வந்து லட்சாதிபதிகள் ஆக்க போகிறோம்னு சும்மா சொல்லியிருக்கோம் நம்ம. அப்போ 1 லட்சம் பேருக்கு 400 கோடி ரூபா டிவைடு பண்ணோம் அப்படின்னு சொன்னால் 40,000 ரூபா வருது. அதாவது வேலை வாய்ப்பு கிடையாது, தொழில் வாய்ப்பு. நீங்கள் வந்து முதலாளியாகவே இருக்கலாம். ஓகேங்களா? இன்றைக்கி உதாரணமாக தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெட்டி கடை வைக்கணும், ஒரு டீ கடை வைக்கணும், ஒரு சலூன் கடை வைக்கணும் அப்படின்னா மேக்ஸிமம் முதலீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 லட்ச ரூபா வரும். இந்த 3 லட்ச ரூபா முதலீட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், அவங்ககிட்டலாம் விசாரித்தேன் நான். விசாரிக்கும் போது வந்து என்ன லாபம் கிடைக்குது, என்ன டேர்ன் ஓவர் நடக்குது அப்படின்னு கேட்கும்போது வந்து அதிகபட்சமாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு வந்து 15,000 ரூபாலேருந்து 20,000 ரூபா வரைக்கும் வருமானம் வருதுன்னு சொல்கிறாங்க. 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா முதலீடு பண்ணி. ஓகேங்களா? அப்போ இந்த கணக்குப்படி பார்க்கும்போது ஜொமேட்டோ 2 லட்சம் பேருக்கு 400 கோடி ரூபா 20,000 ரூபா வருமானம் தராங்க. நம்ம 1 லட்சம் பேருக்கு வந்து இந்த 400 கோடி ரூபா வருமானத்தை வந்து அப்படியே பிரித்தோம் அப்படின்னா 40,000 ரூபா வருமானம் கொடுக்க முடியும் தொழில் வாய்ப்பாக, முதலாளிகளாக. அப்படிங்கும்போது வந்து சர்வசாதாரணமாக வந்து அந்த ஜொமாட்டோவோடைய டோட்டல் டேர்ன் ஓவரும் லாபமும் பார்த்தீங்க அப்படின்னா 8,500 கோடி ரூபா. 8,500 கோடி ரூபாவில் வந்து ஒரு 1000 கோடி ரூபா நம்ம ஒதுக்குறோம் அப்படின்னு சொன்னால் அந்த 1000 கோடி ரூபாயை வந்து 1 லட்சம் பேருக்கு பிரித்தோம் அப்படின்னா 1 லட்ச ரூபா வந்துடும். இதுதான் சிம்பிள் கணக்கு, ஓகேங்களா? அப்போ நம்ம தாராளமாக வந்து அந்த லட்சம் லட்சாதிபதி திட்டத்தை வந்து நம்ம நிறைவேற்றுவதற்கு ஒரு சிறந்த வழியை நம்ம வந்து கொண்டு வந்தாச்சு. இதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஊருக்கு ஓடி தேரெழுப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஊருக்கு ஓடி ஸ்டீவியா உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் வாரின்னு சொல்லி தான் நான் கூப்பிட்றேன். அப்போ என்னுடைய ஒரு கை தட்டும் போதே வந்து இவ்வளோ சிந்தனைகளும் இவ்வளோ வளர்ச்சிக்கான திட்டங்களும் இருக்கும்போது வந்து ஒரு அட்லீஸ்ட் வந்து இந்த ஸ்டீவியா சம்மிட்டில், முதல் சம்மிட்டில் வந்து ஒரு 1600 பேர் சேர்ந்து, இந்த 1600 பேர் வந்து சேர்ந்து நம்ம கைத்தட்டணும் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக வந்து தமிழ்நாட்டில் வந்து லட்சம் லட்சாதிபதிகளை உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஆணித்தரமாக சொல்கிறேன். நான் எங்கே முந்த வேண்டுமோ அங்கே முந்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது, சரிங்களா? அந்த பழமொழிக்கு ஒரு எடுத்துக்காட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நிலாவில் வந்து கால் வைக்கிறதுக்காக வந்து நிலாவில் வந்து ஃபஸ்ட்டு கால் வச்சது வந்து நீல் ஆம்ஸ்ட்ராங்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு சின்ன கதை இருக்குது, ஒரு கதை இருக்குது, உண்மையான கதை இருக்குது. அங்கே வந்து நிலாவுக்கு வந்து ரெண்டு பேர், ரெண்டு பைலட் அனுப்புகிறாங்களாம், பைலட்டு கோ பைலட்டு. அந்த பைலட்டோட பேர் வந்து எட்வின் சி ஆல்ட்ரின் அப்படின்னு சொல்லி அவரோட பைலட்டு, நீல் ஆம்ஸ்ட்ராங் வந்து கோ பைலட்டு. இவங்க ரெண்டு பேரும் வந்து நிலாவில் வந்து கால் வைக்கிறதுக்காக அனுப்பும்போது, ஸ்பேஸில் அனுப்பும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நிலாவில் போய் வந்து ஸ்பேஸ் இறங்குறது. இறங்கின உடனே வந்து அந்த first pilot mister Edwin C Aldrin நினைக்கிறேன், அவர் தான் வந்து ஃபஸ்ட்டு காலை வைக்க வேண்டியது இருக்குது. என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, அவர் ஒரு செகண்ட் வந்து என்ன நினச்சிட்டாருன்னா வந்து நம்ம கால் வைக்கிறோமே இது எப்படி இருக்குமே அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகமும் ஒரு பயமும் வந்துருச்சு. அந்த பயம் வந்தனால வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் டபக்குன்னு வந்து நீல் ஆம்ஸ்ட்ராங் வந்து காலை வச்சிட்டார். ஸோ என்ன ஆகி போச்சுன்னா, அந்த ஒரு செகண்டில் வந்து இவருடைய வாய்ப்பை விட்டனால நீல் ஆம்ஸ்ட்ராங் வந்து காலை வச்சனால சரித்திரத்தில் வந்து நீல் ஆம்ஸ்ட்ராங் வந்து இடம் பெற்றுட்டார். அது மாதிரி வந்து முந்த வேண்டிய இடத்துல முந்தி தான் ஆகணும். நான் அந்த 3120 ரூபா வந்து ஒரு டிக்கெட் நான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கெல்லாம் வந்து நிறைய ஆராய்ச்சி பண்ணி நிறைய முதலீடு பண்ணணும், நிறைய விவசாயத்தை வந்து மேம்படுத்தணும், அதுக்கு நிறைய வந்து ஃபண்டிங்லாம் பண்ணணும். அப்படின்றதுக்காக தான் வந்து நம்ம இந்த 3120 ரூபா நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அந்த டிக்கெட் ரேட் வச்சுருக்கோம். நம்ம இது எல்லாத்துக்குமே ஒரு நியாயமான ஒரு திட்டம் இருக்குது. ஸோ நீங்கள் முந்திக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டில் நம்ம ஏற்படுத்த போகிற இந்த புரட்சிக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிப்பீங்கன்றதுக்காக தான் இந்த கதையை சொல்கிறேன் நான். ஸோ தயவுசெய்து வந்து ரூபாய் 3120 ரூபா செலுத்தி, அதாவது பிப்ரவரி 15க்குள்ளே நீங்கள் செலுத்திட்டீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா அடுத்தடுத்த வேலைகள்லாம் இருக்குது. ஞாபகம் வச்சுக்கோங்க, வர்ற ஏப்ரல் மாதம் 4, 5 Anna university stevia summit, stevia உச்சி மாநாடு நடத்த போகிறோம் நம்ம. அதில் வந்து இந்த டேட்டை வந்து முக்கியமாக நீங்கள் குறிச்சிக்கோங்க நீங்கள். அப்புறமா வந்து பிப்ரவரி 15க்குள்ளே வந்து ரூபாய் 3125 ரூபாய் செலுத்தி முன்பதிவு செய்கின்ற முதல் 600 பேருக்கு வந்து மாவட்டந்தோறும் உள்ள நிர்வாக குழுவில் வந்து முக்கிய இடம் பெறுவீங்க. அது தகுதியின் அடிப்படையில். நெக்ஸ்ட்டு வந்து இதோடைய எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு சொன்னால் ஒரு பிப்ரவரி 20, 25க்குள்ளே வந்து நீங்கள் வந்து இந்த அமௌண்ட்டை செலுத்தி நீங்கள் வந்து முன்பதிவு செஞ்சுக்கோங்கன்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஸ்டீவியா சம்மிட்டிற்கான பணம் செலுத்துவதில், இந்த வெப்சைட் மூலமாக பணம் செலுத்துவதில் ஏதாவது வந்து ஒரு தடைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஸ்டீவியா சம்மிட் அப்படின்ற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால், அந்த ஸ்டீவியா சம்மிட்டுக்கான பணம் செலுத்துவதற்கான வழிமுறைகள் என்னன்றதை உங்களை நான் தெளிவாக சொல்வதற்கான வாய்ப்புகளை நம்ம உருவாக்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.